ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லோன் அப்படின்றது இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுலேயும் ட்ரஸ்ட் லோன் அப்படின்றது லோன் கொடுக்குற கான்செப்ட் மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதில் மிகப்பெரிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷன். இன்றைக்கி ரீசார்ஜ் அப்படின்றது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் இருக்கட்டும், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ங்களுக்கு மத்தியில் இருக்கட்டும், ரொம்ப அது ஒரு பெரிய சிரமமான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த பிளான் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ரீசார்ஜ்ன்றது இன்றைக்கி பாக்கெட் மணி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணுறதுக்காகவே இந்த இதை நம்ம இந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ண போகிறோம். என்னுடைய மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ, அந்த ஜியோவை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு என்னுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ரீசார்ஜ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்பரை டைப் பண்ணிக்கிறோம். டைப் பண்ணிவிட்டு இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு நிறைய பேருக்கு கொடுங்க, இந்த வாய்ப்பை எடுத்துப்பாங்க. ரொம்ப அற்புதமான சிஸ்டம். இப்போ நம்ம பாருங்கள், 239 ரூபா நான் இப்போ என்னுடைய ரீசார்ஜ் பண்ணுறேன். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜியோவிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க பாருங்கள். இம்மிடியட்லேயே மெசேஜ் வந்துடுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மெசேஜ் வந்துடுது. அது இந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி மக்களுக்கு வந்து இருக்கிறதே ஒரு இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, டெய்லி வீட்டில் பாக்கெட் மணி வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மொபைல் இல்லாதவங்க யாருமே இல்லை. இந்த ரீசார்ஜ்ன்ற ஒரே ஒரு ஆப்ஷனை வச்சே நம்ம பண்ணலாம். இதுலேயும் மிக பிரம்மாண்டமான விஷயம்லாம் அந்த நம்ம ட்ரஸ்ட் லோனில் இருக்குது. அதை பயன்படுத்திங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு அற்புதமான சிஸ்டம் இந்த சிஸ்டம். பயன்படுத்திங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.